சாயல்குடியில் புரட்சித் தலைவர் MGRஇன் பிறந்தநாள் விழா முடிந்த நிலையில் அவ்வழியாக சென்ற மூதாட்டி ஒருவர் MGRஇன் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. ramanathapuram மாவட்டம் kadalady, சாயல்குடி ஒன்றியங்களில் ஒன்றிய கழக செயலாளர்கள் முனியசாமி பாண்டியன் மற்றும் ராஜேந்திரன் தலைமையில் புரட்சித் தலைவர் MGRஇன் திருவுருவப் படத்திற்கு அதிமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தியும் அவ்வழியாக சென்ற பேருந்து பயணிகளுக்கு இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர். இந்நிலையில் பிறந்தநாள் விழா முடிந்த 2 மணி நேரம் கழித்து அவ்வழியாக சென்ற வயதான பாட்டி ஒருவர் MGRஇன் திருவுருவ படத்திற்கு முன் நின்று கண்ணீர் மல்க புகழஞ்சலி செலுத்தியது அங்கு நின்றிருந்தவர்களின் மத்தியில் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழக மக்கள் மனதில் புரட்சித் தலைவர் MGR மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்நிகழ்வு சுட்டிக்காட்டுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
MCV TV HD channel.